Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோங்கன்னா ஃபேமிலியோட திருப்பதி போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
திருப்பதி போகிறோம்.
இங்கே பாருங்கள்,
இதுதான் என்னோட ட்ரெஸ். ஹலோ,
இப்போ திருப்பதி கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்கள்,
டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clock reach.
கரெக்டாக 10 o'clock. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம்.
So இப்போ கிளம்புனாதான் நம்ம போயிட்டு அங்கே கொஞ்சம் ரீச் ஆக முடியும். அங்கேருந்து நம்ம கொஞ்சம் சுற்றி பார்க்க முடிஞ்ச சுற்றி பார்த்துட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி நம்ம பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம
இன்னைக்கு போய் நம்ம நாளைக்கு வந்துடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்புறோம்.
சாட்டர்டே கிளம்பி சண்டே வந்துடுவோம் வீட்டில்.
கிளம்ப போகிறோம். போயிட்டு உங்களுக்கு ஒரு 2-3 பார்ட்டாக கூட இல்லை 2 பார்ட்டாக கூட கோயில் போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு நான் போடுறேன். மறக்காமல் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெளியே போயிட்டு உங்களுக்கு அது எப்படி இருக்குன்றதெல்லாம் காட்டுறேன். நான் கோயிலுக்கு போயிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து மாதாவரம் பஸ்ஸில் தான் டிப்போவில் தான் போய் ஏற போகிறோம். இப்போ நம்ம அங்கேருந்து மாதாவரம் போயிட்டு உங்களுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ நம்ம திருப்பதிக்கு போகலாம்.
ஆமா,
யார் யாரெல்லாம் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோயிலில் தரிசனம் பண்ணுங்கள், வேண்டுதல் வைங்க, எல்லாருக்கும் நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ திருப்பதி கிளம்புறோம். வாங்க போகலாம்.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி கிளம்பிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆட்டோவில் ஏறிட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம அங்கேருந்து மாதாவரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு ஏற போகிறோம். இங்கே பாருங்கள்.
அப்பவே
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு கோயிலாண்ட எப்படி இருக்குதுன்றதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க, நம்ம எல்லாம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுவோம்.
இல்லை, எவ்வளோ போகும் நம்ம வண்டி தான் கேட்குறேன். நம்ம 2018.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பஸ்ஸு கிடச்சிச்சு. மாதாவரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், சொகுசு பேருந்து இது.
ஒன்றும் புரியல, பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பாருங்கள், ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம். இது ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு.
வர வண்டியை உள்ள அலோவ் பண்ணுங்க. அதுக்காக தான் போராடி கேட்டு தரணும்.
இங்க பாருங்கள், ஜங்ஷன் இது. இங்கே இறங்கி நம்ம உள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம் வாங்க. இப்போ திருப்பதி நம்ம போகணுன்னு சொன்னால் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுக்கு, ஆந்திரா பஸ்ஸில் போகணுன்னா இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வரணும் நம்ம. இங்கே பாருங்கள், இது ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு, ஆந்திராவுக்கு போகிற பஸ் ஸ்டாண்டு. இது மாதாவரத்தில் இருக்குது. ஃபுல்லாக கடைங்களாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு நான் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டோம். இங்கே டிஃபன் சாப்பிடலான்னு ஒரு ஹோட்டலுக்கு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஹோட்டலுக்கு வந்துருக்கோம். இப்போ இங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம பஸ்ஸு ஏற போகலாம் திருப்பதி கோயிலுக்கு போகிறதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் ஹோட்டல். நீங்கள் என்னம்மா சாப்பிட போகிறீங்க?
தோசை.
உனக்கு
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, தோசை, தோசை, தோசை.
உனக்கு ரொம்ப காஞ்சி போய்க்கிறீங்களா?
இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கும். பூரி சாப்பிட்டா அப்புறம் வயிறு என்ன கலக்கிடுச்சு. பூரி சாப்பிட்டா ஆயில்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் மாதவரம் பஸ் டிப்போ. இப்போ நம்ம இங்கேருந்து தான் மேல் திருப்பதிக்கு போகிறோம். டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம பஸ்ஸு இல்லை, பஸ்ஸு வரும், நம்ம கிளம்புவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஏறியாச்சு. பஸ் எடுத்துட்டாங்க. கீழ் திருப்பதிக்கு தான் போகிறோம் இப்போ நம்ம. இங்கே பாருங்கள், கீழ் திருப்பதிக்கு தான் போகிறோம். ஸ்ட்ரைட் பஸ் வந்து லேட்டாக ஆகுன்ட்டாங்க, அதனால் நம்ம கீழ் திருப்பதிக்கு போகிறோம்.
கூட
பின்னாடி மழைலாம் சூப்பராக இருக்கும்.
இந்த மேடம் இல்ல மேடம் டிராகன் ஃப்ரூட்டுக்கு ஸ்டோரி போடணுமா?
பஸ்ஸுக்கு வரலன்னா எந்த பஸ்ஸில் நம்ம போக போகிறோம்?
பஸ்ஸு
ரெண்டு பஸ்ஸாக இருந்துச்சு, ஒரு பஸ்ஸாக நான் பேக்
ஸ்டோரி தான் போடல. இல்லைங்க, இப்போ நம்ம எப்படி போக போகிறோம்னு ஏறிட்டு பஸ்ஸில் சீட்டு கிடைச்சா வந்து உங்களை பார்க்க
சீட்டு கிடைக்கலன்னா நான் மழையில நம்ம
டென்ட்லாம் போட்டாங்க, நடந்து போவோம்.
பாதி தூரத்துல இருந்து நாங்கள் வேண்டுதல் வச்சுருக்கோம் மேடம் சுற்றி.
அப்படியே இப்படியே காமிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பஸ்ஸு வந்த பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஒரு 1 ஹவர் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பின்னாடி வந்த பஸ்ஸில் ஏற்றி விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், காளஹஸ்தி கோயில் பாருங்கள். அப்படிக்கா தான் பஸ்ஸு போகுது.
ஸ்ட்ரைட்டா காட்டு. மலை மலை. இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம்.
12 மணி 12:30 மணிக்கு எடுத்த பஸ்ஸு ஃப்ரெண்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நாங்கள் வந்து இறங்கும்போது மணி 6. ஏன்னு கேட்டிங்கன்னா வரும்போது வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதனால் அடுத்த பஸ்ஸுக்கு ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. அந்த பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் இங்கே வந்து இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து நம்ம மேல் திருப்பதிக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு தான் இப்போ நைட்டுக்கு ரூம் கிடைக்குமா என்னன்னு தெரியல. நைட்டு ரூம் புக் பண்ணி நைட்டு போய் சாமியை பார்த்துட்டு நாளைக்கு தான் ரிட்டர்ன் ஆகலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம மேல் திருப்பதிக்கு போயிட்டு கோயிலெல்லாம் பார்க்கலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாய், உள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேல் திருப்பதி போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டோம். இதை பாருங்க, இந்த பஸ்ஸு.
இல்லையா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழ் திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேல் திருப்பதிக்கு பஸ் ஏறிட்டோம், போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாருங்கள் திருப்பதி மலை ஏற போகிறோம். கீழ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம போயிட்டுருக்கோம். இந்த வியூஸ் காட்டுற பாருங்க, எதிர்க்க பாருங்க மலை.
అన్నిటికీ ఓకే. 90 రూపాయలు మినిమం చార్జ్. తర్వాత ఏసీ బస్సు 110.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜங்ஷன். இது மலை ஏறத்துக்கு. இங்கே பாருங்கள், மலை ஏற போகுது ஃப்ரெண்ட்ஸ் வண்டி. இப்போ மலை ஸ்டார்ட்.
மலை ஏறுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீழே அடிவாரத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலை போயிட்டு ஏறிட்டுருக்கு. வாங்க மலை மேலே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பதி இங்கேருந்து தான் நடப்பயணம் மேலே போவாங்க. நடந்து போகிறவங்களாம் இங்கேருந்து தான் போவாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நடப்பயணம். நடக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க இங்கேருந்து தான் நடந்து போவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை பாருங்கள், நடந்து போகிறாங்க பாருங்கள், அதுதான் நடப்பயணம். இங்கேருந்து நடந்து போகிறவங்க இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை தெரிவித்து பாருங்க, இங்கேருந்து தான் நடந்து போவாங்க மலைக்கு போகிறவங்க. நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து செக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேக்கெல்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்கள், எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்கள். இங்கே எல்லாமே செக் பண்ணிவிட்டு பேக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு தான் வண்டியை எல்லாரையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனுப்புவாங்க. வாங்க நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வண்டி எடுத்துக்கோ, வண்டி எடுத்து.
இங்கெல்லாம் பேக் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதே வண்டியில் ஏற போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக செக்கிங்கு. இந்த வண்டியில் தான் நம்ம வந்தோம். இங்கே பாருங்கள், வண்டி ஏறி செக் பண்ணுறாங்க.
பென்சில் பாரு.
வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் பேக்கு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏறும். வாங்க செக் பண்ணிவிட்டு அதே பஸ்ஸில் ஏறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். செக்கிங் முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், செக்கிங் முடிஞ்சு வண்டி அதே வண்டியில் ஏறிட்டோம். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நடுவில் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்க, ரோடு, அதாவது ரோடு எப்படி பெண்டாகி பெண்டாகி போகுது பாருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அது இல்லாமல் நடுவில் பாருங்கள், ஃபுல்லாக பூவெலாம் வச்சுருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பூவுங்க. போயிட்டுருக்கோம், பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஓ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கப்பா, சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு கலர் இருக்குது பாருங்கள் மேகம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள், அப்படியே ஆரஞ்சு ஒயிட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, கிளியராக தெரியுது பாருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மேகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இதோடைய கண்டினியூஸ் வீடியோ அடுத்த வீடியோவாக போடுறேன், கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.